nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த குறுக்கத்தியில் tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழக வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ளது. இக்கல்லூரியில் பயிலும் இரண்டு ஆண்டு வேளாண்மை பட்டப்படிப்பு மாணவியர்கள் திருக்கண்ணங்குடி ஊராட்சியில் ஏழு நாள் நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம் துவங்கியது. வயல்வெளி பயிற்சி நடைபெற்றது. இதில் மண்ணை நஞ்சாக்கும் பூச்சிக்கொல்லி மருந்துகள் பயன்படுத்தாமல் இயற்கையான முறையில் எவ்வாறு சாகுபடி செய்வது என்பது குறித்தும், குறைந்த செலவில் எவ்வாறு சாகுபடி செய்வது என்பது குறித்தும், தேவையற்ற உரங்கள் பயன்படுத்துவதை தவிர்ப்பதோடு பண விரயத்தையும் மிச்சப்படுத்த முடியும் என்றும், நன்மை செய்யும் தீமை செய்யும் பூச்சிகள் குறித்தும் இயற்கை பூச்சி விரட்டிகள் குறித்தும் விவசாயிகளுக்கு வேளாண் கல்லூரி முதல்வர் ரவி எடுத்துரைத்தார். தொடர்ந்து காளான் வளர்ப்பு, பனைமரத்திலிருந்து எடுக்கப்படும் பொருட்களை வைத்து மதிப்பு கூட்டுதல், வீட்டு காய்கறி தோட்டம் தொழில்நுட்பம், தேநீர் வளர்ப்பு தொழில்நுட்பம், பண்ணை குட்டை அமைத்தல் மற்றும் மீன் வளர்ப்பு தொழில்நுட்பம், கடனுதவி, நெல்லி உயர் விளைச்சல் தொழில்நுட்பம், மண்புழு உரம் மற்றும் உயிர் உரங்க தொழில் தயாரிப்பது குறித்த தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகளும் தொழில்நுட்பங்களும் கிராம விவசாயிகளுக்கு ஏழு நாட்களுக்கு அளிக்கப்படும் என முகாமின் மூலம் விவசாயிகள் குறைந்த செலவில் சாகுபடி செய்து அதிக லாபம் ஈட்டுவது குறித்தும் தொழில்நுட்ப பயிற்சிகள் அளிக்கப்படும். மேலும் மாணவர்கள் கிராமப்புற சூழல், விவசாயிகள் நேரடி விவசாயத்தில் ஈடுபடுவதால் மாணவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அனுபவ பயிற்சியாக இருக்கும் என கல்லூரியின் முதல்வர் தெரிவித்தார்.
நம்ம வைத்தியத்தை சரி, இப்போ என்னன்னா எல்லா வைத்தியத்தையும் மாற்ற போகிறேன்.
அதை கலக்கிறதுனால நெல் பாதிக்காதுங்கிறாங்க.
ஏன்னா நான் வந்து எத்தனை வருஷம் படிச்சிருப்பேன்னா பத்து வருஷம் பத்து வருஷம் பத்து வருஷம் எல்லாம் க படித்த சயின்டிஸ்டே உங்கள் ஊருக்கு வந்தாச்சு. அந்த தான் போடும். அந்த பொடி வந்து எவ்வளோ மேடம்? கால் கிலோ சூடா முனசு எவ்வளோப்பா?
சார் ஒரு கிலோ நூறுரூபா. அது
ஒரு கிலோ நூறுரூவா தான். எவ்வளோ ஏக்கருக்கு போடலாம்? ஒரு ஏக்கர் அளவுக்கு போகுமா?
ஒரு கிலோ ஒரு ஏக்கருக்கு போடலாம்.
நூறுரூவா எடுத்து அந்த மாவில் பிசைஞ்சு வச்சுட்டு அடுத்த நாள் தூவுனீங்கன்னா துணியை அலசி போட்ட மாதிரி பயிர்
இந்த மஞ்சள் வராது.
ம்.
பேசிலஸ் சப்டிலஸ்.
சந்தோஷமாக போயிடும்.
ஆ.
நோய் உள்ள ஆள் ஆஸ்பத்திரியில் கூட்ட மாதிரி வச்சுருக்கீங்க.
ஏம்மா இந்த நோய் வந்து ம்
சரி ஆ சரி. இப்போ இந்த சீசன்லாம் உங்களுக்கு இது வந்து நான் கையில் வச்சிருக்கிறது களை, நெல் கிடையாது. யாரும் கையில் வச்சுருந்தீங்களா?
ஆமாம்.
இதுதான் பயிர், இது களை.
ஆ களை.
இது ஒரு மஞ்சள் அடிச்சிருக்கா, இது வந்து செலந்தி.
ம்.
என்னது? தென்னை மரத்தில் காயில் வருது அதே மாதிரி ஒரு சின்ன செலந்தி.
செலந்தி. ம் ம்.
நீங்கள் தெருவில் நாயை பார்த்தீங்கன்னா தோலெல்லாம் உறிஞ்சு போய் நாய் சுற்றி தெரியுமா, அதுலேயும் ஒரு செலந்தி தான் இருக்குது.
ஆமாம் ஆ.
இந்த செலந்தி இதில் பரவிட்டு வயலுக்குள்ளே போயிடும். அதில் நீங்கள் களைக்கொல்லி அடிச்சுன்னு ஒரு மாதம் கழிச்சும் பயிர் இதே மாதிரி மஞ்சளாக போகுது. அதுக்கு என்ன பண்ணுவீங்க? உடனே யூரியா வள்ளி போடுறது. இங்கே இருக்கிறது
அதுதான் செய்வோம்.
பத்தி ஆ ஃபஸ்ட்டு கொடுக்க.
செலந்தி, இருக்குது வயிறு வலி. நீங்கள் என்னதை போட போகிறீங்க?
Good morning.
விக்ஸ் வாங்கி தடவை போகிறீங்க. தயவு செய்து பண்ணிடாதீங்க. இதுதான் பரவும். இதை நான் பசங்களை வச்சு லென்ஸில் காமிக்க சொல்கிறேன்.
Okay okay sir, morning sir. நான் மேம் என்ன ஒரு சின்ன மீட்டிங், ஸ்மால் மீட்டிங்.
நூற்றுக்கணக்கான இது இதில் இருந்தால் பரவி பரவி போகும். நம்ம ஏரியாவில் இது உரம் பத்தலைன்னு மறுபடியும் யூரியா போட்டிங்கன்னா இன்னும் வாசம் கூடிரும்.
யூரியா டிஏபி தான்.
இலைச்சோட்டு போல் அடுத்து நிறைய வந்துடும். புரியுதா? அப்புறம் இந்த சீசனில் அடுத்து என்ன பண்ணணும்னா, இந்த தண்ணி தேங்கி வெக்க ஜாஸ்தி. அடுத்த பருவத்தில் தண்ணி தேங்கி இருக்கும், வெக்க இருக்காது. அப்போ புகையாக விழும்.
இப்போ வந்து இந்த நகம் சைஸுக்கு கருப்பா ஒரு வண்டு வரும். நைட்டு வெளிச்சத்தெல்லாம் பௌர்ணமி அன்னைக்கு வீட்டிலலாம் வந்து விழுந்து ஒரு ஸ்மெல் அடிக்க கருப்பா. அது இந்த ஏரியால இந்த வருஷம்லாம் பயங்கரம் வரப்போகுது. நிறைய இடங்கள்ல அந்த பிரச்சனை. லைட்டு போட்ட கீழெல்லாம் போன வருஷம் மயிலாடுதுறையில பூச்சி அடிச்சிருச்சு. இந்த பசங்க வந்ததுனால இந்த ட்ரைனிங்கை வச்சு நீங்க என்ன பண்ணணும், விவசாயத்துல என்னெல்லாம் பண்றீங்கன்னு கேளுங்க.
தான் வருது இந்த பயிருக்கெல்லாம்.
அதுல தப்பா ரைட்டானு இவங்க ஒரு இருபத்தி நாலு டிக்கு இதுல அந்த இலைச்சுருட்டு புழு இருக்கு, இந்த இருக்கா கூடு கட்டிட்டு இருக்கு.
இலை மடக்கு புழு.
இதெல்லாம் யூரியா போட்டீங்கன்னா பயங்கரமா வரும். பழைய சாதம் ஒன்று தர சொல்றேன். இந்த பிள்ளைங்களுக்கு வயலுக்கு ஒரு காலோ அரை இப்படி நிழல் மாதிரி போட்டுட்டு கடைசி இலையை பிடிச்சி மேய்ச்சி பாருங்க. கருல வச்சுட்டு அது நல்லா பழைய அம்மி உரெல்லாம் கிடைக்கல, இடிச்சு யூரியா கூட கொஞ்ச நாள் மிக்ஸ் பண்ணிட்டு போடுங்க. போட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா செடிக்கு கிடைக்கும். மொத்தமா கொடுத்தீங்கன்னா தான் நோய் வரும். புரியுதா? நீங்க என்ன ஆக போறீங்க? ஐயோ, இந்த அம்மா கலெக்டர் அந்த ஊருக்கு வந்தா சொல்லலாம். அந்த ஊர்ல அந்த காலத்துல அந்த விவசாயிகிட்ட யூஸ்ஃபுல்லா இருக்குமா, யூஸ்ஃபுல்லாம இருக்குமா? ட்ரைனிங் வச்சுக்கலாம்ல. இந்த பசங்களை பத்திரமா பார்த்துக்கணும். இவங்கெல்லாம் வருங்கால அதிகாரிகள். ஏன் இந்தியாவில் வந்து இப்படி நான் வில்லேஜில் அந்த காலத்துலேயே ஒர்க் பண்ண இந்த உங்க ஊர்ல குட்டையான நம்ம காலேஜில் பின்னால வந்து பனை மரங்க ஒரு அதிக சாப்பாடு ஐட்டம் இதே மாதிரி உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டீங்கன்னா காலேஜ் அப்படின்னா நமக்கு ஒண்ணுமே தெரியாம இவ்வளவு.
கீழ்வேளூர் வட்டத்தில் தமிழ்
ஆசிரியருக்கு பொன்னாடை அணிவிக்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
கிராமப்புறத்தில் அது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு. இந்த கிராமப்புறங்களை தேர்வு செய்து அந்த கிராமப்புற மக்களிடம் பழகி அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்து அவங்க.